அந்த அந்த பழைய அடிமை வாழ்க்கை அப்படியே தொடர்ந்துருக்கு. இன்னும் சுதந்திரத்தை காற்றை சுவாசித்து பார்க்கல. நம்ம இந்திய விவசாயிகள் சுதந்திர காற்றை சுவாசித்து பார்க்கல. நான் வந்து வேளாண் துறையில் 6 வருஷம் வேலை பார்த்துட்டு வெளியில் வந்தேன் பாருங்க. அன்னைக்கு திருநெல்வேலியில் மீட்டிங் நடக்குதுங்கய்யா, 69. அன்னைக்கு வந்து துணை டைரக்டராக இருந்தான். பின்னாடி அவன் டைரக்டராக வந்தான், வெங்கட்ராமன் பேர். அப்புறம் அவன் அமெரிக்காவுக்கு போனான், வேர்ல்டு பேங்கில் வேலை பார்த்தான். அங்கேருந்து திரும்பி வந்து மறுபடியும் இங்கே பிளானிங் கமிஷனில் உட்காந்தான். எல்லாமே சேர்ந்து அழிச்சதெல்லாம் அவங்க தான் அழிச்சாங்க. ஆனால் அந்த ஆள் எங்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப நல்லவன். விவசாய பொறுத்தவரையிலும் அவ்வளவு பிரியமாக இருப்பான், அவ்வளவு நல்லா பேசுவான், நல்ல பேச்சாளர். அவன் கையில் ஒரு நாற்று வச்சுருக்கான், ஐயா 8 நாற்று வச்சுருக்கிறான். மேலே எவ்வளவு இலை இருக்கோ அவ்வளோ இலைக்கு கீழே வந்து அந்த வேர் இருக்குது. அப்போ அந்த ஆள் சொன்னான், இங்கே பாரு, மாடு நிறையா பால் கறக்கணும்னா வாய் வளமாக இருக்கணும்னு சொல்லுவான். மாடு நிறைய சாப்பிட்டதுன்னா அது ரத்தமாக மாறும், ரத்தம் பாலாக மாறும். அப்போ மாடு நிறையா பால் கறக்கணும்னா வாய் வளம் இருக்கணும். அப்போ இந்த நெல் இருக்குதே, இது நிறைய ரசாயன உரத்தை சாப்பிடும், அதை நிறையா நல்லா மாற்றும்னு சொன்னோம். அப்போ இங்கிலீஷில் அதுக்கு பேர் என்ன? High fertiliser responsive strain.